Tamil Media நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் Rajakambeeran அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தற்போது ஏடிஎம்கேவை பத்தி பேசணும்னு நினைச்சா ஏதோ கட்சிக்குள்ளேயே ஒரு உள்பூசல் போயிட்டு இருக்காமேங்க சார், இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஒருவேளை ஏடிஎம்கே நினைத்த வாக்கு சதவீதத்தை பெறவில்லை, வெற்றி வாய்ப்பை பெறவில்லை என்று சொன்னால் எடப்பாடியின் தலைமை நீடிக்குமா என்கிற சந்தேகம் உருவாகிவிட்டது. ஏனென்றால் செங்கோட்டையனும் வேறு சில இரண்டாம் கட்ட தலைவர்களும் உரையாடத் தொடங்கிவிட்டார்கள். ஓபிஎஸ்ஸின் ஆதரவாளரோடு செங்கோட்டையன் பேசிக் கொண்டிருக்கிறார் என்பது போன்ற தகவல்கள் வருகிறது. சசிகலா ஒரு நிழல் சாம்ராஜ்யத்தை அதிமுகவிலே நடத்தினார். 91, 96 தேர்தல்களிலே மிகப்பெரிய தோல்வியை அந்த ஆட்சி முடிந்த போது நடந்த 96 தேர்தலிலே மிகப்பெரிய வீழ்ச்சியை அதிமுக சந்தித்தது. வளர்ப்பு மகன் திருமணம் என்கிற ஒரு விஷயத்தை அன்றைக்கு இருக்கிற காட்சி ஊடகங்கள் ஒளிபரப்பிய காரணத்தினால் மக்கள் கோவப்பட்டு ரெண்டு பேரும் ஏதோ மகாராணிகளைப் போல தங்க நகைகளையெல்லாம் அணிந்து கொண்டு வந்ததை பார்த்துவிட்டு மக்கள் அதிமுகவை புறக்கணித்தார்கள். அப்பொழுது சசிகலா தான் இவ்வளவுக்கும் காரணம் என்று சொல்லி சசிகலாவை கட்சியை விட்டே ஜெயலலிதா நீக்கினார். ஆனால் ஜெயலலிதாவினுடைய அந்தரங்க ரகசியங்கள் அத்தனையும் தெரிந்தவர் சசிகலா என்கிற காரணத்தினால் நெடுநாள் அவரை வெளியிலே வைத்திருக்க முடியவில்லை. மீண்டும் சில ஆண்டுகளிலே சேர்த்து கொண்டார். தற்காலிகமாக ஒரு நாடகம் கூட நடந்தது. ஆனால் சசிகலாவை ஜெயலலிதாவினால் ஒழிக்க முடியவில்லை. ஆனால் எடப்பாடி பழனிசாமி சசிகலாவை அரசியலிலிருந்து ஒழித்து கட்டிவிட்டார். பாஜக தொடங்கி வைத்த வழக்காக மத்திய அரசாங்கத்தினுடைய மூலமாக நடந்த அழுத்தமாக அது இருந்தாலும் கூட சசிகலாவிற்கு அதிமுகவிற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்கிற நிலையை உருவாக்கிய மகா கில்லாடியாக எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார். ஒரு பக்கம் இடைக்கால முதலமைச்சராக இருந்த ஓபிஎஸ் அவர்களை இரண்டாம் கட்ட தலைவராக கூட இருக்க விடாமல் பொதுக்குழுவிலே செயற்குழுவெல்லாம் கூடுகிற இடத்திலே, மாவட்ட செயலாளர்கள் எல்லாம் ஒன்று கூடுகிற இடத்திலே பொதுக்குழு கூடிய போது தண்ணீர் பாட்டிலை வீசி அவரை ஓட விட்டார். எடப்பாடி பழனிசாமியின் பல திறமைகள் இருக்கிறது. கொடநாடு எஸ்டேட்டிலே நடந்த கொலைகளுக்கும் அங்கிருந்து கடத்தப்பட்ட ஆவணங்களுக்கும் அங்கிருந்து செல்லப்பட்ட பல கோடி பணங்களுக்கும் ஒரு சிறு தடயம் கூட இல்லாமல் தெளிவாக இல்லாமல் செய்துவிட்ட பெரிய வித்தகராக எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார். அவருக்கு கம்பராமாயணத்தை எழுதியது வேண்டுமானால் யார் என்று தெரியாமல் இருக்கலாம், ஆனால் கட்சி நடத்த தெரிகிறது. அவர் நாலேஜ் பெர்சனாக கூட இல்லாமல் இருக்கலாம், ஆனால் அவருக்கு ஒரு நிர்வாக ஆற்றல் இருக்கிறது. எனவே கட்சியை அவர் தன்மையப்படுத்தி கொண்டார். அந்த இரண்டாம் கட்ட தலைவர்களாக இருக்கிறார். அவர் மாவட்ட செயலாளராக, சேலம் மாவட்ட செயலாளராக இருக்கும்போது பக்கத்தில் இன்னொருத்தர் கோயம்புத்தூர்காரர் வேலுமணி மாதிரி ஒருத்தர் இருப்பார் இல்லையா? அந்த இரண்டாம் கட்ட தலைவர்களுக்குள்ள மீண்டும் பாஜக வந்துட்டா அமலாக்கத்துறையின் மூலமாக அச்சுறுத்தல் வருமோ, வருமான வரித்துறை மூலமாக வருமோ என்கிற அச்சம் இரண்டாம் கட்ட தலைவர்கள் விஜயபாஸ்கர் போன்றவர்களுக்கு இருக்கிறது.
அதை வைத்து கொண்டு மீண்டும் வந்து அந்த பக்கம் போய்விடுவார்கள் என்கிற கருத்து பரவல் இருக்கிறது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி தெளிவாக சொல்லிட்டார், வருகிற சட்டமன்றத்திலையும் பாஜகவோடு கூட்டணி கிடையாது, உறவு கிடையாதுன்னு சொல்லிட்டார். இப்பொழுது ஒருவேளை ராமநாதபுரத்திலே வந்து ஓபிஎஸ் ஒருவேளை வந்து வெல்வதற்கு வாய்ப்பில்லை.
பல ஓபிஎஸ் வேற இருக்காங்க.
ஆமாம், பலாப்பழத்தை விற்று கொண்டிருந்தார், அந்த வியாபாரம் வெற்றி பெறுமா என்று தெரியவில்லை. ஆனால் ஓபிஎஸ் வந்து ஒரு பெரிய சதவீத ஓட்டுகளை பெற்றால் அவரை சேர்ப்பதற்கான முயற்சி நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
ரெண்டு பேருமே இணையறதுக்கான வாய்ப்பு.
ஆனால் இருக்கு, அது முயற்சி செய்வதற்கு வாய்ப்பு இருக்கு.
ஓகேங்க
ஆனால் டிடிவி தினகரன் வந்து பாஜகவிற்கு எதிர்ப்பாளராக இருந்தவரை வழக்குக்கு அஞ்சி அவரையும் கூட்டணியில் சேர்த்து கொண்டு, நான் ஒரு சீட்டு தான் கேட்டேன், ரெண்டை கொடுத்துட்டாங்க, எப்படி ஒரு பட்டம் நமக்குன்னா ரெண்டு முறை தாமரைக்கு ஓட்டு விழுகுதோ அதே மாதிரி தான் அவரும் சொன்னார். டிடிவி தினகரன் தான் அடுத்த அதிமுகவின் தலைவர் என்று அண்ணாமலை சொல்றார். ஏதோ ஆளுநர் பதவி கொடுப்பதை போல நான் பார்த்து நியமிச்சுக்கிறேன் என்று சொல்வதை போல ஒரு கருத்தை அவர் வெளியிடுகிறார். அப்போ ஆளாளுக்கு போறவன் வரவன்லாம் வந்து அதிமுகவுக்கு உரிமை கொண்டாடுகிற இந்த சூழல்ல யார் வெற்றி பெறுகிறார்கள் அல்லது இரண்டாவது இடத்திற்கு யார் வருகிறார்கள் என்கிற நிலைமை வருகிற போது எடப்பாடி பழனிசாமி இரண்டாவது இடத்துக்கு வந்தால் தப்பித்தார். ஒருவேளை வாக்கு சதவீதம் மிக மோசமாக சரிந்து விட்டதென்றால் அவருடைய தலைமையை மாற்றுவதற்கு இரண்டாம் கட்ட தலைவர்களுக்குள்ளே ஒரு சலசலப்பு நடக்கிறது, ஒரு உரசல் உராய்வு இருக்கிறது என்ற ஒரு சில கருத்துக்களை சொல்கிறார்.
சார், இதுல பர்டிகுலரா பார்க்கும் பொழுது நீங்க சசிகலாவை பத்தி சொன்னீங்க. இவர் வந்து காலில் விழுந்து பதவி வாங்கினதுக்கே நல்ல ஒரு விளக்கத்தையும் கொடுத்திருக்காரு. இந்த சூழ்நிலையில பாஜகவுல இருந்து வெளியில வந்ததுல இருந்தே எடப்பாடி பழனிசாமிக்கு நேரம் சரியில்லைங்கிற மாதிரியும் பேசிக்கிறாங்க. ஏன்னா தொடர்ந்து எங்க பிரச்சாரத்துக்கு போனாலுமே அந்த அளவுக்கு மக்களோட வரவேற்பு இல்லைங்கிறத இந்த எலெக்ஷன்ல பார்க்க முடியுது. இருந்தாலும் பாஜகவோட ஒரு சூழ்ச்சி திட்டம் தான் இவர் வந்து இப்போதைக்கு விலகி இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி பேசப்படுது.
இல்லை, அப்படி சொல்ல முடியாது. பாஜகவை விட்டு அதிமுக வெளியிலே வந்ததற்கு தொண்டர்கள் வந்து பட்டாசு வெடித்தார்கள், இனிப்பு பரிமாறினார்கள் என்றால் அதிமுக பாஜகவினுடைய அழுத்தத்திற்கு கீழே இருக்கக்கூடாது என்றுதான் கோடிக்கணக்கான தொண்டர்கள் அந்த கட்சியினுடைய நிர்வாகிகள் விரும்பி இருக்கிறார். அதை தாண்டி இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கு வழக்கு வந்து விடுமோ என்கிற அச்சத்திலே அவர்கள் ஒட்டி கொண்டு இருந்தாலும் கட்சியை காப்பாற்ற வேண்டும் என்றால் பாஜக கூட்டணியை விட்டு வெளியே வருவது ஒன்றுதான் வாய்ப்பு என்கிற கணக்கிலே தான் வந்திருக்கிறார்கள். ஆனால் ஏன் திமுக தரப்பிலே இருந்து ரெண்டு பேருக்கும் உறவு இருக்கிறது, தற்காலிகமாக ஒரு நாடகத்தை அவர்கள் ஆடுகிறார்கள் என்கிற கருத்தை ஏன் திரும்ப திரும்ப பேசுகிறார்கள் என்றால் அதிமுக வலிமை பெற்றுவிடக்கூடாது என்பதற்குத்தான் அரசியல் கணக்கிலே தான் பேசுகிறார்களே தவிர உண்மையிலேயே அதிமுக வந்து மீண்டும் பாஜக பக்கம் போவதற்கு சாத்தியமில்லை. இரண்டு காரணங்கள் இருக்கிறது. ஒன்று, வாக்கு வங்கி இல்லாத ஒரு அரசியல் கட்சியை தேவையில்லாமல் தூக்கி சுமக்க வேண்டிய அவசியம் இல்லை, ஒன்று. ரெண்டாவது, இந்தியா முழுக்கவே ராகுல் அலை வீச தொடங்கிவிட்டது. இந்தியா கூட்டணிக்கான வாக்களிப்பதற்காக மக்கள் தயாராகிவிட்டார்கள். வட இந்தியாவில் இருக்கிற ஊடகங்களே சொல்லுகிறது, இந்த முறை மோடி வெல்ல மாட்டார், பெரிய அளவிலே வெற்றி பெறுவதற்கு சாத்தியங்கள் இல்லை என்று வட இந்திய ஊடகங்களே உண்மையை ஒப்புக்கொள்ள தொடங்கிவிட்டது.
அதனால எடப்பாடி பழனிசாமி தேவையில்லாமல் வந்து இந்த வேஸ்ட் லக்கேஜை அவர் தூக்கி சுமப்பார் என்பது என்னை போன்றவர்களுக்கு உடன்பாடு இல்லை. நிச்சயமாக எடப்பாடி பழனிசாமி பாஜக பக்கம் மீண்டும் செல்ல மாட்டார். அதற்கு சாத்தியமே இல்லை. அவர் பாஜக தான் அதை விரும்பிக் கொண்டே இருக்கிறார். அதிமுகவின் தோள்களிலே சவாரி செய்ய வேண்டும் என்று பாஜக தான் விரும்புகிறதே தவிர, ஏனென்றால் அவர்களுக்கு கால் பதிப்பதற்கு கால்களே இல்லை. அது ஒரு மிஸ்டு கால் கட்சி. யாராவது தவறுதலாக ஒரு எண்ணை அழுத்தி விட்டால் அவரை கட்சி உறுப்பினராக அறிவிக்கக்கூடிய அளவிற்கு அந்த கட்சி இருக்கிறது. பாஜக அதிமுக கூட்டணி பிரிந்ததுனால அண்ணாமலை போன்றவர்களுக்கு தான் இழப்பு. அவருக்கு பூத் ஏஜென்ட் கூட கிடையாது. அதனால 1 லட்சம் வாக்குகளை காணாம் என்று முன்கூட்டியே சொல்லக்கூடிய அளவிற்கு மோசமான தோல்வியை சந்திப்பார் என்பதுதான் அவருடைய வாக்குமூலமே. அதனால அதிமுக பாஜக மீண்டும் கூட்டணி வருமா என்பதற்கு சாத்தியமே இல்லை. எடப்பாடி பழனிசாமியை வீழ்த்தக்கூடிய அளவிற்கு இரண்டாம் கட்ட தலைவர்கள் வந்து ஒரு பெரிய போரை எடுப்பார்கள், ஒரு உட்கட்சி போரை நடத்துவார்கள் என்று எனக்கு தோன்றவில்லை.
சார், இதுல குறிப்பிட்டு இந்த லோக்சபா எலெக்ஷன்ல பார்க்கும்போது சார், எடப்பாடி பழனிசாமி பாமகவை மிஸ் பண்ணது வந்துட்டு ரொம்ப பெரிய ஒரு பின்னடைவாக தான் பார்க்கப்படுது. பாமக வந்து பாஜக பக்கம் போனதால எடப்பாடியோட ஸ்ட்ரென்த் குறைஞ்சதா பார்க்கப்படுது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, வட மாவட்டங்களிலே வன்னியர்களுக்கு ஒரு வாக்கு வங்கி இருக்கிறது. அவர்கள் நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஒரு முடிவு எடுப்பாங்க, சட்டமன்றத்துக்கு ஒரு முடிவு எடுப்பாங்க. இப்போ பாஜக பக்கம் இருக்கிற பாமக என்ன செய்யும்? நாளைக்கு வந்து ஆட்சி மாற்றம் வந்து மத்தியில் நடந்து விட்டால் என்ன செய்வாங்க? பாஜக வந்து வந்து தமிழர்களுக்கு எதிரான கட்சி, சமூக நீதிக்கு எதிரான கட்சி என்று சமூக நீதி போராளி என்று சொல்லிக் கொடுக்கிற ராமதாஸ் அவர்கள் மாற்று கருத்தை முன்வைப்பார். அதனால பச்சை சந்தர்ப்பவாதம், அதாவது எப்படி வட இந்தியாவிலே வந்து நிதிஷ்குமார் வந்து பச்சோந்திக்கே டஃப் கொடுக்குறாருன்னு சொன்னாங்களா, அதை தமிழ்நாட்டிலே செய்பவர் ராமதாஸ்.
கூட்டணி போனதுக்கு அப்புறமா.
அதனால ராமதாஸ் வந்து அந்தர் பல்ட்டி ஆகாய பல்ட்டி அடித்து அதிமுக பக்கம் மீண்டும் வருவார், அது ஒன்றும் சந்தேகம் கிடையாது. மீண்டும் பாமகவும் அதிமுகவும் கூட்டணியில் சட்டமன்றத்தில் சந்திப்பார்கள். திமுகவுக்கும் தூது விட்டு கொண்டே இருக்கிறார்கள்.
ஓ,
திருமாவளவன் எப்படியாவது வெளியே போய்விட்டால் பாமக உள்ளே வந்து விடும் என்பதுதான் இங்கே இருக்கக்கூடிய யதார்த்தம். அதனால திருமாவளவனும் திமுகவிற்கும் இடையிலே எப்பொழுதாவது ஒரு உரசல் வராதா, கருத்து மாறுபாடுகள் வராதா என்று பாமக காத்திருக்கிறது.
தற்போது அண்ணாமலை அவர்கள் என் மீது எவ்வளவு விளக்கு வேணாலும் போட்டுக்கோங்க, அதை பத்தி எனக்கு கவலையே இல்லைங்கிற மாதிரி ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அதாவது ட்விட்டர்ல வந்துட்டு ட்வீட் பண்ணியிருக்காரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
1956ஆம் ஆண்டு நடந்த ஒரு நிகழ்ச்சியில் முத்துராமலிங்க தேவர் பேசியதாக, அண்ணாவுக்கு எதிராக பேசியதாக ஒரு கருத்தை வந்து அண்ணாமலை சொல்கிறார். மீனாட்சி அம்மன் கோவிலில் வந்து கடவுளுக்கு எதிராக பேசினால் ரத்த ஆறு ஓடும் அப்படின்னு வந்து முத்துராமலிங்க தேவர் வந்து அண்ணாதுரைக்கு எதிராக பேசியதாக ஒரு அடிப்படை அறிவே இல்லாத அண்ணாமலை பேசியிருக்கிறார். ஒரு வரலாற்று தகவலை பேசுகிற போது என்ன நடந்தது, அது உண்மை தகவல் என்ன என்கிற தரவுகளை பார்க்காமல் பேசக்கூடாது. அண்ணாமலை எப்பொழுதுமே வந்து ஒரு IPS படித்தவரை போல பேசாமல் அரைவேக்காட்டுத்தனமான, தற்குறித்தனமான, தருதலைத்தனமான கருத்துக்களை வெளிப்படுத்துகிறார்.
அறிஞர் அண்ணா அவர்களுக்கு ஒரு கோவில் விழாவில் எப்படி பேச வேண்டும், பொது விழாவில் எப்படி பேச வேண்டும் என்கிற இங்கீதம் தெரியாதவர் அல்ல. அவருடைய கருத்தை அவர் நாகரிகமான முறையிலே பேசக்கூடிய ஏழு பல்கலைக்கழகமே அவரை பாராட்டி இருக்கிறது. நாடாளுமன்றத்திலே அண்ணாவின் உரையை பார்த்து ஜவஹர்லால் நேரு போன்றவர்கள் வியந்திருக்கிறார்கள் என்பது வரலாறு. பல தலைவர்களால் வந்து பாராட்டப்பட்டவர் அவர். அவருடைய வரலாற்றின் மீது அவதூறு செய்ய வேண்டும் என்கிறதுக்கு, அவர் மீது சேற்றை அள்ளி வீச வேண்டும் என்கிற நோக்கத்திலே அவர் பேசுகிறார். அவர் கடவுள் கோட்பாடு குறித்து தேர்தல் அரசியலுக்கு வந்ததற்கு பின்னால் என்ன சொன்னார்? திருமூலரினுடைய கருத்தை தான் சொன்னார். ஒன்றே குலம் ஒருவனே தேவன்னார். அப்படி என்றால் என்ன அர்த்தம் என்று சொன்னால், கடவுள் நம்பிக்கைக்கு எதிராக திமுக இருக்காது என்றுதான் அர்த்தம். நான் பிள்ளையாருக்கு தேங்காயும் உடைக்க மாட்டேன், பிள்ளையாரையும் உடைக்க மாட்டேன் என்று சொன்னார். ஏனென்றால் பிள்ளையார் உடைப்பு என்பது பெரியார் அவர்கள் செய்த ஒரு திட்டம்.
பாஜக.
அது வந்து கோவிலில் இருக்கிற பிள்ளையார் அவர் உடைக்கல, அவர் சொந்த காசுல வாங்கின பிள்ளையார் அவர் உடைச்சார், அவர் பிள்ளையார். ஆனால் இதை சில பேர் கடவுளுக்கு எதிராக பேசுவான். ஆனால் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு ராட்சச கிரேன்களிலே கொண்டு போய் கடல்ல கொண்டு போய் கொட்டுறவனே இவன் தான். ரசாயன கழிவாக மாற்றி கொண்டு போய் பிள்ளையாரை வந்து ஆற்றங்கரையில் கரைத்தான், குளத்தங்கரையில் கரைக்கிற போது அந்த மண் பிள்ளையார் வந்து எந்த கெடுதலும் கிடையாது. இன்றைக்கு ரசாயனங்கள் கலந்து கடல்வாழ் உயிரினங்களுக்கெல்லாம் வந்து பெரிய துன்பம் தரக்கூடிய ஒரு மோசமான செயலை வந்து நாத்திகர்கள் கூட இதை செய்ய மாட்டான். கடலில் கொண்டு வீசி எறிகிறான். கேட்டால் அவன் செஞ்சான்னா பக்திங்கிறான், பெரியார் உடைச்சாருன்னா துவேஷங்கிறான், மத துவேஷங்கிறான். ஆனால் அண்ணா அவர்கள் இது போன்ற மாற்று கருத்தை சொன்னால் கூட நாகரிகமாக சொல்லக்கூடியவர். எனவே இரண்டு தலைவர்கள் குறித்தும் அவதூறாக அவர் பேசியிருக்கிறார். ஏன்னா முத்துராமலிங்க தேவர் அப்படி சொல்லவே இல்லை.
ம் ம்.
அப்ப அவரை ஒரு வன்முறையாளராக காட்டுறானா இல்லையா? முத்துராமலிங்க தேவர் வந்து அண்ணாதுரையை பற்றி ரத்தார் ஓடும் சொன்னார்னா அவரை ஏதோ ஒரு பெரிய ஒரு மோசமான ஒரு வன்முறையாளரை போல சித்தரிக்கிற முயற்சி இல்லையா அது?
ஆமாங்க.
அப்ப என்ன இவருடைய உள்நோக்கம்னா, இந்த தேவர் சமூகம் என்று சொல்லக்கூடிய முக்குலத்தோர்கள் இருக்காங்கல்ல, அவர்களை எல்லாம் திமுகவுக்கு எதிராக திரட்ட வேண்டும் என்கிற ஒரு கருத்தை உள்நோக்கத்தை வைத்துக் கொண்டு சொல்லப்பட்ட உரையாடல். இதற்கு ஆதாரம் இல்லைங்கிறதுனால சேலத்தை சேர்ந்த பியூஷ் மனுசுங்கிறவர் வழக்கு போட்டிருக்காரு. இந்த வழக்கிற்கு நீங்கள் சட்டப்பூர்வமாக அனுமதி தர வேண்டும் அப்படிங்கிற சூழல் வந்தபோது வேறு வழியே இல்லாம அண்ணாமலைக்கு எவ்வளவுதான் வேண்டப்பட்ட ஆளா இருந்தாலும் சட்டத்திற்கு முன்னால் ஒன்று செய்ய முடியாத காரணத்தினால ஆளுநரே ஒப்புதல் அளித்திருக்கிறார். அதான் கிளைமாக்ஸ்.
அடேங்கப்பா.
அதனால ஓஆளே உன்னை வந்து சொல்லிட்டான், கோடாரியை வந்து எதில் தயாரிக்கிறான், எந்த மரத்தில் வந்து தயாரிக்கிறான் கோடாரி, அதே மரத்தை வெட்டணும் இல்லையா? அது மாதிரி ஆளுநரே ஒப்புதல் கொடுத்துருக்கிறார். அதனால் இது ஒரு சரியான சட்டப்பூர்வமான நடவடிக்கை. அண்ணாமலை தொடர்ந்து பொய் பேசினால் எதிர்காலத்திலே ஒரு சிறைச்சாலையிலே தான் இருக்க வேண்டியிருக்கும்.
சமூகங்கள், இரண்டு சமூகங்களுக்கிடையே பிளவை உண்டாக்குவது, பிரச்சனைகளை உண்டாக்குவது, வகுப்பு கலவரத்தை உண்டாக்குவது, இன்னும் துவேஷங்களை உண்டாக்குவது, சாதி கலவரத்தை தூண்டுவது போன்ற வேலைகளை வடநாட்டிலே அந்த வியாபாரத்தை பாஜக செய்து வெற்றி பெற்றிருக்கலாம். வடநாட்டிலே அரசியல் அறிவு பெறாதவர்களை சில பேர் வந்து வாக்காளர்களை ஏமாற்றி இருக்கலாம், முட்டாளாக பயன்படுத்தி இருக்கலாம். தமிழ்நாட்டு அரசியலிலே அண்ணாமலை போன்றவர்கள் சொல்கிற பொய்களை யாரும் ஏற்க மாட்டார்கள். அண்ணாமலை கூட இருக்கிறவனும் ஏற்க மாட்டான். அதான் ரொம்ப முக்கியமான விஷயம்.
இதுல ஹைலைட்டான ஒரு விஷயம் என்னன்னா, திராவிட முன்னேற்ற கழகம் எது கொண்டாந்து கொடுத்தாலும் ஆளுநர் சைன் பண்ண மாட்டாரு. ஆனா இந்த விஷயத்துல அண்ணாமலைக்கு எதிராகவே ஆளுநர் திரும்பி இருக்கிறது தான்.
ஆளுநர் வந்து அடிக்கடி திருக்குறள்லாம் படிக்கிறாருங்கிறாங்க. ஒருவேளை அடக்கம் அமரருள் உய்க்கும், அடங்காமை ஆறு இருள் உய்த்து விடும் சொல்லுவான். கொஞ்சம் அடக்க ஒடுக்கமாக இருக்க பழகிக்கிட்டாரோ என்று நமக்கு தோன்றுகிறது. ஆளுநருடைய அடக்கத்தை நான் வரவேற்கிறேன்.
இன்னைக்கு Tamil Media நேயர்களுக்காக உங்களோட பலதரப்பட்ட கருத்துக்களை எங்களோட பகிர்ந்திருக்கீங்க. உங்களுக்கு எங்களுடைய நன்றிகள்.